தனிஷ்க் திருநெல்வேலியில வந்து ரெண்டு கிளைகள் இருக்கு. இங்க நம்ம ஜங்ஷன் அருகில் ஒரு ஷோரூம் இருக்கு மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்கு. இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ஐநூத்தி அஞ்சு தனிஷ்க் ஷோரூம் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் கேரிகர்ஸ் ஒர்க் பண்றாங்க தனிஷ்கில். ஸோ இப்போ தனிஷ்கில் வந்து ஆஹ், தரமான ஆபரணங்கள் ஒரு நியாயமான விலையில கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பழைய நகைக்கும் ஒரு நல்ல எக்ஸ்சேஞ்ச் வேல்யூக்கு எடுக்கிறாங்க. இப்போ வந்து மார்க்கெட்ல பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தனிஷ்க் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதுவும் இப்போ சிறப்பான சலுகை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்க பழைய நகை வந்து நீங்க எங்க வாங்கியிருந்தாலும் சரி, அது எந்த கேரட்டா இருந்தாலும் அதுக்கு வந்து நாங்க வந்து முழு மதிப்பு கொடுக்குறோம். மேலும் பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்குற தங்க ஆபரணத்துக்கு வந்து கூடுதலா ரெண்டு கேரட் எக்ஸ்ட்ரா நாங்க கொடுக்குறோம். சப்போஸ் நீங்க ஒரு இருபது கேரட் தங்க ஆபரணங்கள் நீங்க வந்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அந்த இருபது கேரட்டோட மதிப்பை வந்து நாங்க இருபத்தி ரெண்டு கேரட் அதுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து தங்க ஆபரணங்கள் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் போதுல உங்களுக்கு வந்து அந்த கேரட் மதிப்பு வந்து கூடுதலா ஒரு ஒரு கேரட் கூட நாங்க உங்க பழைய நகையில கொடுக்குறோம். நீங்க வைர ஆபரணங்கள் பர்ச்சேஸ் பண்ணும் போதுல அது வந்து கேரட்டு ரெண்டு கேரட் கூடுதலா உங்களுக்கு பழைய நகையில நாங்க மதிப்பு கொடுக்குறோம். ஸோ மேலும் வந்து உங்களுடைய திருமணத்துக்கு வாங்கக்கூடிய நகைகள்ல வந்து நூறு ரூபாய் கூடுதலா ஒரு கிராமுக்கு நாங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். மற்றும் உங்க செய்கூலி சேதாரத்திலையும் இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி நாங்க கொடுக்குறோம். ஸோ மூணு சிறப்பு சலுகைகள் இருக்கு. உங்க பழைய நகைக்கு வந்து நாங்க கூடுதலா ரெண்டு கேரட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ரெண்டாவது ஒரு கிராமுக்கு நூறு ரூபா சலுகைகள் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். மேலும் உங்க செய்கூலி சேதாரத்திலையும் நாங்க வந்து இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி கொடுக்குறோம். தனிஷ்க்ல வெட்டிங் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் புதுசா நிறைய வந்திருக்கு. அது நெக்லஸ், ஹாரம், இயரிங்ஸ், ஜும்காஸ். ஜும்காஸ்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் சிக்ஸ் கிராம்ஸ்ல இருந்தே இருக்கு. தாலி கொடிலாம் இருக்கு. வளையல்ல புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வைர ஆபரணங்கள்லயும் உங்களுக்கு திருமணத்துக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸ் இருக்கு. எலான்ற ஒரு புது புதிய கலெக்ஷன் வந்திருக்கு. அதுலயும் உங்களுக்கு வந்து ஆஹ், நல்ல diamond jewellery collections starting from one lakh பட்ஜெட்ல இருந்து நிறைய நியூ டிசைன்ஸ் அதில் வந்திருக்கு. மேலும் உங்களுக்கு கிஃப்டிங் ஆப்ஷன்ஸும் இருக்கு. நீங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து வைர ஆபரணங்கள்ல சின்ன சின்ன ஆபரணங்கள் வந்து நீங்க கிஃப்டிங் கொடுக்கலாம். ஃபிங்கர் ரிங்ஸா இருக்கட்டும், பெண்டன்ஸா இருக்கட்டும், ஸ்மால் இயரிங்ஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி சிறப்பு சலுகைகள் வந்து தனிஷ்கில் இருக்கு. புதிய கலெக்ஷன்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் திருமணத்துக்கு. மேலும் ஆஹ், உங்களுக்கு வந்து நகை சேமிப்பு திட்டங்கள் வந்து சிறப்பான சலுகைகள் உண்டு. நீங்க நகை சேமிப்பு திட்டங்களை ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணு பெனிஃபிட் இருக்கு. ஒன்று வந்து உங்களுக்கு கோல்ட் ரேட் வந்து ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இன்னைக்கு ரைசிங் கோல்ட் ரேட்ஸ்ல வந்து இந்த கோல்ட் ரேட்டை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தங்கமா நாங்க வர வைப்போம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரத்துல ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி கிடைக்கும். மூணாவது வந்து நீங்க கூடுதலா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன சலுகைகள் நடந்துட்டு இருக்கோ அந்த சலுகைகளும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸ்சேஞ்ச் சலுகைகளையும் நீங்க அதையும் அதையும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ச- உங்களுடைய ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள் இல்லை தங்க ஆபரணம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் ஒரு சேமிப்பு திட்டங்களை நீங்க ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் அதுல இருக்கு. ஸோ இப்போதைக்கு எக்ஸ்சேஞ்ச்ல வந்து இதுதான் முதல் முறையாக கம்பெனி இந்த மாதிரி ஒரு சிறப்பு சலுகை கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பழைய ஆபரணத்துக்கு வந்து கூடுதலா ரெண்டு கேரட் எக்ஸ்ட்ரா தர்றோம். கிட்டத்தட்ட ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நானூறு ரூபால இருந்து எண்ணூறு ரூபா வரைக்கும் கூடுதலா நாங்க பெனிஃபிட் கொடுக்குறோம். ஸோ இந்த சலுகையை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பா உங்களுடைய பழைய நீங்க அந்த வேர் பண்ணாத ஆபரணங்கள்லாம் பேங்க் லாக்கர்ல இருக்கும். அதெல்லாம் நீங்க எடுத்துட்டு வந்து புதிய தனிஷ்க் டிசைன்ஸ் எல்லாமே ஹெச்யூஐடி நம்பரோட உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பியூரிட்டி, நல்ல பியூரிட்டியான ஆபரணங்கள், பியூட்டிஃபுல் டிசைன்ஸோட ஆபரணங்கள் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சிறப்பு சலுகை வந்து ஜூன் செவன்த்ல இருந்து ஜூன் தேர்ட்டியத் வரை மட்டுமே. ஸோ கண்டிப்பா அனைத்து வாடிக்கையாளர்களுக்கு எங்களுடைய அந்த ஆஃபரை பயன்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் எங்களுடைய வாடிக்கையாளர் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.